என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எவ்வளவு பலங்கள் கொண்டு இருந்தாலும் பலவீனம் வந்து தாக்குவது எப்படி நிகதியோ? நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும் மனதில் அதை சோதிக்க எல்லா தருணங்களும் நடைபெறத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினம்? சுலபமாக கடவுள் படைக்கலாமே என்ற உன் நினைப்பு நகைச்சுவையாக தெரிகின்றது குழந்தையே. நீ ஒரு பொருளை உன் அறிவாற்றலால் உருவாக்குகின்றாய். அது ஜெயிக்க அதற்கு நீ எடுக்கும் வழிமுறைகள் சுலபமாக உள்ளதா? இல்லையே. உன்னை படைத்த நானும் உன்னை உருவாக்க எடுத்த வழிமுறைகள் இவையெல்லாம். உனக்கு ஏற்படும் வலிகளும் போராட்டங்கள் எல்லாம் உன்னை படைத்த எனக்குத்தான். உனக்குள் உள்ள அகம்தான் உண்மையான வலிகள். அதை ஏற்றுக்கொண்டேன். நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் குழந்தையே. கலங்காதே. என்னை வேறொன்றிலும் நாட்டம் இல்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாய் தொழுபவன் இருள் என்னும் மாயையை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகின்றான். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடு. எல்லா மங்களங்களும் விளையும் உனக்கு. நீண்ட நாட்களாக தூங்காமல் நீ குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் குழப்பத்தை தீர்ப்பதற்குத்தான் நான் இருக்கின்றேன் அல்லவா? பின்னர் ஏன் நீ உன்னையே கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றா? உன் சுமையை என்மேல் சுமத்து, அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கு நான் எதையும் செய்வேன் தங்கமே. எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்ந்து நடந்து கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையுண்டு. மனதை அடக்கிக் கொண்டிருந்தால் எங்கே இருந்தாலும் சிறப்பாக வாழலாம். உன் உள்ள தேடலை நான் அறிவேன். உனக்கான உன் உயிரானவனைத்தான் நீ கரம் பற்றுவா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. மன்னிப்பை கொடுப்பவன் இறைவன், மன்னிக்க விரும்புபவன் இறைவன். ஆகவே நீங்களும் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். மனோதிடத்தை இழக்காதே. மனதிற்குள் சோர்வை அனுமதிக்காதே. கவலைப்படாதே. வீட்டுக்கு போய் அமைதியாக உட்கார். எங்கும் வெளியே போகாதே. பயமோ பதட்டமோ கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை வை. நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் நிம்மதி என்பது வருவதில்லை குழந்தையே. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே. என்றென்றும் அது வெளியில் இருப்பதில்லை. உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. உன் வீட்டில்தான் நான் இருக்கின்றேன். இனி மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நீ உன் முயற்சியை முழு மூச்சாக கொண்டு உன் உழைப்பு மொத்தத்தையும் செயலாக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றாய்.
ஆனால் இப்பொழுது பெரிய தடை ஒன்று உன்னை வழிவிடாமல் முட்டுக்கட்டை போட்டுள்ளது. கலங்காதே, அத்தனையும் தகர்த்தெறிந்து உன்னை நல்வழிக்கு வெற்றிப்படியாக நான் மாற்றுவேன். கலங்காதே குழந்தையே, சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கின்றதா? அப்படி என்றால் நிச்சயமாக அக்கடவுள் உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பார். நான் ஏன் தேர்வாகவில்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய். ஆனால் நான் இதைவிட உனக்கு பெரிதாக ஒன்று வைத்துள்ளேன். அதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும் போது நீ நினைப்பாய், நீங்கள் நல்லது தான் செய்துள்ளீர்கள் saiappa என்று. அன்றைய நாள் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் வரும். நீ அந்த நாளுக்காக மட்டும் காத்திரு. மற்றபடி நீ எதையும் செய்ய வேண்டாம். என்னையே நினைத்து கொண்டிரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. அப்பா நான் இருக்கின்றேன், உன்னை கைவிட மாட்டேன். தினமும் நீ ஏங்கி ஏங்கி அழுதது போதும். இந்த Sai இன்று உன்னை சிரிக்க வைக்கப் போகின்றேன். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு தேவையான நேரத்தில் உன்னை வந்தடையும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ நினைப்பது கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன். நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என்மேல் சுமத்து சாந்தி ஏற்படும். அனைத்து இடங்களிலும் நீ பேசியே ஜெயித்துவிட முடியாது குழந்தையே. சில இடங்களில் நீ மௌனமாக இருந்துத்தான் சாதிக்க வேண்டும். வார்த்தைகளை விட உன் மௌனத்திற்கு சக்தி அதிகம். உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்திய உறவொன்று உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டது. உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது. நடப்பதை பார்த்து கலங்காதே. சூழ்நிலைகள் சட்டென மாறும். நீ ஏங்கி தவித்தது தானாக நடக்கப் போகின்றது. கலங்காதே தங்கமே. யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை என்னிடம் மனமுருகி கேட்டால் உடனே உனக்கு கிடைக்கும்.
எந்த அளவிற்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக்கொள். உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை இங்கு. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிக்கல்தான். விமர்சனங்களை கடந்துவிடு, பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நாமல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை நம்மை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே, சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். தோல்வி அடைந்தவன் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்கை இல்லை குழந்தையே. வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் சுலபமாக கடந்து போகலாம். இறைவன் மீது பழி போட்டு விதியின் பின்னால் ஓடுவதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உன் ஆசையை துரத்தி ஓடு. சாதிக்காவிட்டாலும் சரித்திரம் உன்னை பேசும். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. ஓட்டை பை வைத்திருப்பதல்ல முட்டாள்தனம். ஓட்டை எங்கே இருக்கின்றது என்று தெரியாமலேயே வைத்திருப்பதுதான் முட்டாள்தனம் குழந்தையே. செயல்களை வைத்து மற்றவர்களை மதிப்பிடுகின்றோம். ஆனால் நம் திறமைகளை வைத்து மற்றவர்கள் நம்மை மதிப்பிட வேண்டும் என்று விரும்புகின்றோம். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கு சந்தர்ப்பமே வாய்க்காமல் போய்விடும். நல்ல மனிதன் விவாதத்தில் ஈடுபடுவதில்லை. விவாதத்தில் ஈடுபட்டு காலத்தை கழிப்பவன் நல்ல மனிதனாக இருக்கவே முடியாது குழந்தையே. மற்றவர்களை சிறிதும் மதிக்காமல் தன்னை பற்றி மட்டுமே உயர்வாக நினைப்பவர்கள் எப்போதும் தனிமையாகவே இருப்பார்கள். சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி. மௌனம் மிகச்சிறந்த பதில்தான், மென்மையான மொழித்தான். ஏனோ உன் மௌனம் பலருக்கு இங்கு திமிராகவே தெரிகின்றது. கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். ஒருவர் மீது சாதாரணமாக பழி சுமத்தும் போது நம் கர்ம வினை நமக்கு காற்புள்ளி இடுகின்றது. அது உயிர் துறக்கும் தருவாயில் மட்டுமே முற்றுப்புள்ளி இடும். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை சிந்தியுங்கள். வாழ்வில் எல்லாம் நல்லதாய் நடக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்மை சுற்றி நடப்பனவற்றிற்கு நாமே பொறுப்பு. கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். மற்றவர்களுக்கு நாம் தக்க சமயத்தில் செய்யும் உதவி என்பது தெய்வத்தின் சன்னதியில் ஏற்றும் விளக்கை போன்றது.
ஒளி அங்கே தெரிந்தாலும் வெளிச்சம் நம் வாழ்வில் இருக்கும். பேசிக்கொண்டே இருக்காதே. உன் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். மௌனமாக இரு. மற்றவர் பலவீனம் உனக்கு தெரிய வரும். அமைதியாய் விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. தவற விட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவனுக்கு எங்குமே சொர்க்கம்தான். நல்லதோ கெட்டதோ உன்னை நீயே பார்த்துக்கொள். யாரையும் நம்பி இருக்காதே, யாரையும் எதிர்பார்க்காதே. உயரப் போகும்போது உதவும் உறவை விட விழும்போது தாங்கும் உறவு சிறந்தது. யாரையும் அதிகமாக நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாருமே பழக மாட்டார்கள் குழந்தையே. பாசத்தை கொண்டு பல நாள் பயணிக்கலாம், நேசத்தை கொண்டு நெடுநாள் பயணிக்கலாம். ஆனால் வேஷத்தை கொண்டு ஒரு நாளும் பயணிக்க முடியாது. உன் சூழலை யாருக்கும் புரிய வைக்க முயற்சிக்காதே. உன்னை புரிந்தவர்களுக்கு சொல்லாமலேயே அது புரியும். யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாத வரை அனைவரும் இங்கு நல்லவர்களே. இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் கஷ்டங்களை வெளியில் சொல்லக்கூடாது குழந்தையே. பகைவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவுகளை மட்டும் நம்பி விடாதே. எதிரியை கூட நம்பு, ஆனால் உறவுகளை அதிகமாக நம்பாதே. காரணம், எதிரி கொடுக்கும் வலியை விட உறவுகள் கொடுக்கும் வலியே கொடுமையானது. ஆசைப்பட்டதை அடுத்த நொடியே வெறுக்க வைக்கும் சக்தி வறுமைக்கு மட்டுமே உண்டு குழந்தையே. பொய் சொன்னால் எளிதாக நம்புகின்றார்கள், ஆனால் உண்மைக்கு புள்ளி விவரம் கேட்கின்றார்கள். இதுதான் கலிகாலம். வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் நம்மை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், மாதங்கள், நாட்கள் என்பது நமக்கே தெரியாது. மன்னிப்பு கேட்பவன் மனிதன் என்றால் மன்னிப்பவன் மாமனிதனாகின்றான். என் தங்கமே, சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியால் வெற்றியை அடைய நீங்கள் தோல்வியின் பாதையில் செல்ல வேண்டும். இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கின்றான். வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகின்றான். எதுவுமே நம் கையில் இல்லை குழந்தையே, நம்பிக்கையில் தான் உள்ளது. என் எல்லையில் வந்து என்னை சந்திக்க நான் உனக்கு கொடுத்த முதல் வாய்ப்பைப் போல் அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுப்பேன் என்று உறுதி செய்கின்றேன். உன் பக்திக்கு நான் தரும் பரிசு உன் வாழ்க்கையை உயர்த்துவது. கற்சிலை என நினைத்தாய், கடவுளாய் நின்றேன். கடவுள் என வணங்கினார், சக மனிதனாய் காட்சியளித்தேன். மனிதன் என நினைத்தாய், புன்னகையோடு தாயாகவும் தந்தையாகவும் உன்னை அரவணைத்து காத்தேன். உனது நல்ல எண்ணங்களாலும் செயல்களாலும் என்னை உன்னிடம் இழுத்து விட்டாய். இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உன்னை ஆட்டுவிப்பவன் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே.
உலகத்தின் ஆதாரமே நான் தான் குழந்தையே. என்னை மனதார எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நீ கனவில் கூட எதிர்பார்க்காத வாழ்க்கை. பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தை விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்தவன். தக்க சமயத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. இழந்தவை அனைத்தும் இரட்டிப்பாக உன்னை வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் உன்னை எத்தனை வழியில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாதே. அதை பொறுமையுடன் சகித்துக்கொள். அதனால் உனக்கு அபாரமான சுகம் கிடைக்கும். உன் கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். உனக்கான அனைத்தையும் நான் வழங்கப் போகின்றேன். உன் கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்துவிடும். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கப் போகின்றேன். என் வைரமே, யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் குழந்தையே. என்னிடம் வந்த பின்னும் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய் தங்கமே. தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.